Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவி பிரபலம் ஒரு ரியாலிட்டி ஷோலேருந்து விலகியிருக்காங்க. கேட்ட உடனே பெரிய ஷாக்காக இருந்துச்சு. எஸ், மணிமேகலை அதோட பூஜை போட்ட பிக்கை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரீசெண்டாக குக் வித் கோமாளியில் வந்து ஒரு தொகுப்பாளராக வந்து அவங்களுமே இருந்துட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும், ரக்ஷனோட சேர்ந்து அவங்களுமே பண்ணிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இந்த புகைப்படத்தை ஷேர் பண்ணி ஒரு நோட் ஒன்று கொடுத்துருந்தாங்க. ரொம்பவே சின்சியராக, ஆனஸ்ட்டாக, டெடிக்கேஷனாக அவங்களோட ஒர்க்கை வந்து 100% எஃபெக்டிவாக ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் செஞ்சுட்டு இருந்தாங்களாம். அந்த ப்ரோக்ராமில் கமிட் ஆனதுலேருந்து 2019 வந்து குக் வித் கோமாளி அப்போ ஸ்டார்ட் ஆனது இந்த ஜேர்னி. ஸ்ட்ரெஸ் பஸ்டர் ஷோ அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. எதுவுமே இம்பார்ட்டன்ட் கிடையாது நம்மளோட செல்ஃப் ரெஸ்பெக்ட்டுக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்பவே ஃபாலோ பண்ணுவேன் என்னோட லைஃப்பில். Even famous, money, professional opportunities இந்த எல்லாத்தையும் காட்டிலும் இது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இது எல்லாமே ரெண்டாம் பட்சம் தான். அதனால நான் குக் வித் கோமாளியை விட்டு வெளியில வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சீசன் ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா ஒரு வேற ஒரு ஃபீமேல் ஆங்கரை வந்து டிமாண்ட் பண்ணி தான் இருக்கு இந்த ஷோ. அவங்க வந்து இந்த ஷோல வந்து குக்காக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அவங்க குக்குன்றதையே மறந்து ஃபுல்லாவே வந்து ஆங்கர் போர்ஷன்ல வந்து இன்வால்வ் ஆகிட்டு இருந்தாங்க. என்னால் அந்த போர்ஷனை வந்து அந்த அளவுக்கு பார்க்க முடியல. ஈவன் இந்த சீசன்ல வந்து நம்மளோட ரைட்ஸை வந்து நம்ம கேட்டு தான் வாங்க வேண்டி இருக்கு. எனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கோ அதை வந்து ரைஸ் பண்ணி வாங்கிட்டு தான் இருந்தேன். எதை பற்றியும் யாரை பற்றியும் கேர் பண்ண மாட்டேன் நான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரொம்பவே negativity, dominancy, over shadow, originality எல்லாமே தெரிஞ்சுது இந்த ஷோவில். இதுக்கு முன்னாடி சிடபிள்யூசியில் ஒர்க் பண்ண அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் வந்து எனக்கு இதில் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நான் வந்து இதில் பார்ட்டாக இல்லை, இதுக்கு மேலே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லிட்டாங்க. அவங்களோட ஜேர்னி 2010 வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. 15 இயர்ஸ் இந்த ஆங்கராக வந்து இந்த ஃபீல்டில் வந்து இருந்துட்டு இருக்காங்க. நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இதுக்கு முன்னாடி எனக்கு வந்து கிடைச்சதே இல்லை. இம்மெச்சூர் பிஹேவியர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் விஷ் பண்ணிக்கிறேன் அவங்களுக்காக. என்கிட்ட இந்த மாதிரி பிஹேவ் பண்ண அந்த பர்சனுக்கு நிறைய ஷோஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி, வேற யாரும் இந்த மாதிரி சஃபர் ஆகக்கூடாது, வாழ வாழ விடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
மக்களே, என்னோட மெமரிஸில் எப்போவுமே ஃபேவரட் தான் குக் வித் கோமாளி. ரொம்பவே ப்ரொஃபஷ்னலான ஒரு டீம் கூட வந்து ஒர்க் பண்ண, ப்ரொடக்ஷன் டீம் கூட சீசன் 1லேருந்து 4 வரைக்கும் அதுக்கு thank பண்ணியிருக்காங்க. இன்னும் நிறைய எக்ஸைட்டிங்கான ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வரும், பிக்கஸ்ட் சேலஞ்சஸ்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் காடை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக குக் வித் கோமாளியில் மணிமேகலையை ரொம்பவே மிஸ் பண்ணுவோம். செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்க வேண்டிய ஒன்று. அது கண்டிப்பாக பறி போகுது அப்படின்னும் போது அதை டாலரேட் பண்ணிட்டே இருக்கணுன்ற அவசியமே கிடையாது. மணிமேகலையோட இந்த முடிவு குட் டிசிஷன் தான். சேனல் கொஞ்சம் இதெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.